உண்ண, அதாவது நாம் குர்பானி தர்றோம் இல்லையா, அந்த குர்பானியில உண்ணக்கூடாத உறுப்புகள். நம்ம நினைக்கிறோம், குர்பானி பிராணியாக இருந்தாலும் சரி, சாதாரண பிராணியாக இருந்தாலும் சரி, ஒரு ஆடு இருக்கு, ஒரு மாடு இருக்கு, ஒரு ஒட்டகம் இருக்கு. அந்த ஒட்டகத்தில், ஆட்டுல, மாட்டுல அதாவது ஏழு உறுப்புகள் இருக்கிறது. அந்த உறுப்புகளை சாப்பிடுவது இஸ்லாம் தடை செய்கிறது, ஹராம் என்கிறது. இதை நாம் கவனத்திலே கொள்றதில்லை. அந்த ஏழு உறுப்புகள் என்னவென்றால், ஒன்று இரத்தம். இரத்தத்தை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டா ஹராம். இரண்டாவது ஆண்குறி, மூன்றாவது பெண்குறி, நான்காவது பித்தப்பை, பித்தப்பை இருக்குல்ல அது, ஐந்தாவது இரு விதைகள், இரு விதைகள், இதை சாப்பிட்டாலும் ஹராம், தடுக்கப்பட்டது இஸ்லாம். ஆறாவது மூத்திரப்பைகள், ஏழாவது கழலை. அன்பானவர்களே, இந்த ஏழு விஷயத்தை ஒவ்வொரு, அதாவது எந்த பிராணிகள் அறுத்தாலும் அதுல இந்த ஏழு விஷயத்தை என்ன செய்யணும்? தூக்கி வெளியே போட்டுடணும். அது யாராவது சாப்பிட்டால் இது ஹராம், தடை செய்யப்பட்டது, இஸ்லாம் வெறுக்கிறது. எனவே அன்பானவர்களே, முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் இதை கண்டிப்பாக கவனத்தில் வைக்க வேண்டும்.